பொதுவா எந்த ஒரு விஷயத்துக்கும் வீடியோ பேசி வெளியிடாத அஜித் இப்போ தன்னுடைய ரசிகர் ஒருத்தருக்காக பர்த்டே விஷஸ் தெரிவிச்சிருக்காரு. தமிழ் சினிமால உச்ச நடிகராக இருக்கும் அஜித் நடிப்பு மட்டும் இல்லாம பைக் ரேசிங், கார் ரேசிங்லயும் சாதனை படைச்சிட்டு வராரு. இப்ப ரீசெண்டா கூட உலக அளவுல நடந்த கார் ரேசிங்ல மூன்றாவது இடம் பிடிச்சு இந்தியாவுக்கே பெருமை சேர்த்திருந்தாரு. ஷூட்டிங் இல்லாத நேரத்துலலாம் அஜித் கார் ரேசிங்கான ட்ரைனிங்ல தான் அதிகமா இருப்பாரு. அந்த வகையில இப்ப அவரு துபாயில இருக்காரு. எப்பவுமே சோசியல் மீடியால ஆக்டிவாக இல்லாம இருக்கும் அஜித் இப்போ தன்னுடைய ரசிகருக்காக ஒரு வீடியோ பேசி வெளியிட்டிருக்காரு. அதாவது ரவி என்ற ரசிகருக்கு பர்த்டே விஷஸ் தெரிவிச்சிருக்காரு. அஜித் வாழ்த்து தெரிவித்திருக்கும் இந்த வீடியோ இப்ப சோசியல் மீடியால ட்ரெண்ட் ஆயிட்டு வருது. உடல்நல குறைவால ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகியிருக்கும் நடிகர் அபிநய் ட்ரீட்மெண்ட்டுக்காக தன்னுடைய சோசியல் மீடியா பேஜ்ல உதவி கேட்டிருக்காரு. தனுஷுடன் துள்ளுவதோ இளமை படத்துல நடிகரா அறிமுகமான அபிநய் அந்த படத்துக்கு அப்புறமா ஜங்ஷன் உள்ளிட்ட சில படங்கள்ல நடிச்சாரு. அதையடுத்து சரியா பட வாய்ப்புகள் வராததால சின்ன சின்ன ரோல்கள்ல நடிச்சாரு. ஒரு கட்டத்துல வருமானம் இல்லாததால அம்மா உணவகங்கள்ல சாப்பிட்டு பசியாற்றியதா சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில லிவர் சிரோசிஸ் என்ற நோயால பாதிக்கப்பட்டிருக்கும் அவரு இப்போ ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகி அங்க தீவிர சிகிச்சை எடுத்துட்டு வராரு. மேல் சிகிச்சைக்காக தனக்கு twenty eight lakhs fifty thousand தேவைப்படுவதா தன்னுடைய சோசியல் மீடியா பேஜ்ல உருக்கமா உதவி கேட்டிருக்காரு. வயிறு வீங்கி எலும்பும் தோலுமா ஆள் அடையாளமே தெரியாம மாறி போயிருக்கும் அபிநயோட இந்த வீடியோவை பார்த்து ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்பவே ஷாக் ஆகி இருக்காங்க. மேலும் முன்னணி நடிகர்கள் இவருடைய நிலைமையை பார்த்து உதவி செஞ்சா நல்லா இருக்கும்னு தங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சுட்டு வராங்க. மூக்குத்தி அம்மன் டூ படத்துல அம்மனா நடிக்கிறதுக்காக Nayanthara ஒரு மாசமா விரதம் இருந்து வராங்களாம். ஐசரி கணேசன் தயாரிப்புல சுந்தர் சி டைரக்ஷன்ல மூக்குத்தி அம்மன் இரண்டாம் பாகம் மிக பிரம்மாண்டமா உருவாக இருக்கு. இதுல மூக்குத்தி அம்மனா Nayanthara நடிக்கிறாங்க. அவங்க கூட நடிகைகள் மீனா, ரெஜினா, காமெடி நடிகர் யோகி பாபு உள்ளிட்டோர் முக்கிய கேரக்டர்ல நடிக்கிறாங்க. இந்த படத்தோட பூஜை இன்னைக்கு சென்னையில ரொம்ப கிராண்டா நடந்துச்சு. பொதுவா பட பூஜைகள்ல கலந்து கொள்ளாத Nayanthara Mookuthi Amman டூ பட பூஜையில கலந்து கொண்டிருக்காங்க. இந்த ஃபங்க்ஷன்ல பேசிய ப்ரொடியூசர் ஐசரி கணேசன், இந்த படத்துல மூக்குத்தி அம்மனா நடிக்கும் Nayanthara இந்த படத்துக்காக ஒரு மாசம் விரதம் இருக்கிறதா சொல்லியிருந்தாரு. மேலும் அவங்க மட்டும் இல்லாம அவங்க குழந்தைகளும் சேர்ந்து வீட்டுல விரதம் இருக்கிறாங்க. Nayanthara இந்த படத்துல நிச்சயம் அம்மனாகவே வாழ போறாங்கன்னு தெரிவிச்சிருக்காரு. உங்க கூட இருந்த சின்ன வயசு மெமரிஸ்லாம் எனக்கு ஆனந்த கண்ணீரை தருது அப்படின்னு தன்னுடைய அண்ணன் செல்வராகவன் குறித்து எமோஷனலா பேசியிருக்காங்க டாக்டர் கார்த்திகா.
பிரபல இயக்குனரும் நடிகருமான செல்வராகவன் நேத்து தன்னுடைய ஐம்பதாவது பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணாரு. அவருக்கு நிறைய பேர் வாழ்த்துக்கள் தெரிவிச்சாங்க. அந்த வகையில அவருடைய தங்கச்சி டாக்டர் கார்த்திகா தன்னுடைய அண்ணன் செல்வராகவன் குறித்து தன்னுடைய சோசியல் மீடியா பேஜ்ல எமோஷனலா போஸ்ட் போட்டிருந்தாங்க. அதுல happy happy fiftieth birthday our genius, நீங்க எப்போதுமே எங்களுக்கு டீச்சராகவும் வழிகாட்டியாவும் அப்பாவாவும் இருக்கிறீங்க. நாங்க வளரும் போது வார்டனா கூட இருந்திருக்கீங்க. உங்களாலதான் சைக்கிள் ஓட்ட, ஹிந்தி பேச, எப்படி புக்ஸ் படிக்கணும்னு கத்துக்கிட்டோம். சின்ன வயசுல உங்க கூட இருந்த மெமரிஸ் எல்லாமே எனக்கு ஆனந்த கண்ணீரை தருது. உங்களாலதான் நான் என் கனவுகளை எப்படி ஃபாலோ பண்ணணும்னு கத்துக்கிட்டேன். இன்னைக்கு என்னுடைய பிரதருக்கு பிப்டித் பர்த்டேன்றத என்னால நம்ப முடியல. நல்ல ஆரோக்கியம், உங்க வாழ்க்கையில வெற்றிகள் கிடைக்கட்டும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன்னு தன்னுடைய அண்ணனுக்கு எமோஷனலா விஷ் பண்ணிருக்காங்க கார்த்திகா. Dragon படம் குறித்து சூப்பர் ஸ்டார் Rajinikanth பாராட்டியதை ஹாப்பியா ஷேர் பண்ணிருக்காரு டைரக்டர் அஸ்வந்த் மாரிமுத்து. Pradeep Ranganathan நடிப்புல வெளிவந்த இந்த படம் பத்து நாட்கள்ல நூறு கோடி கலெக்ஷன் எடுத்து பாக்ஸ் ஆபீஸ்ல மாபெரும் சாதனை படைச்சிருக்கு. இன்னும் தியேட்டர்ஸ்கள்ல ஹவுஸ்ஃபுல்லாவே படம் ஓடிட்டு இருக்கு. இந்த நிலையில super star Rajinikanth Dragon movie டீமை நேர்ல பாராட்டி இருக்காரு. இது குறித்து டைரக்டர் அஸ்வந்த் மாரிமுத்து தன்னுடைய சோசியல் மீடியா பேஜ்ல ஹாப்பியா போஸ்ட் போட்டிருக்காரு. அதுல what writing Ashwanth, fantastic ஃபண்டாஸ்டிக்னு பாராட்டியதா குறிப்பிட்டிருக்காரு. மேலும் நல்ல படம் பண்ணணும், படத்தை பார்த்து ரஜினி சார் வீட்டுக்கு கூப்பிட்டு விஷ் பண்ணி நம்ம படத்தை பத்தி பேசணும். இது டைரக்டர் ஆகணும்னு கஷ்டப்படுற ஒவ்வொரு அசிஸ்டன்ட் டைரக்டரோட கனவு. இந்த கனவு எனக்கு நிறைவேறிய நாள்னு ஹாப்பியா தெரிவிச்சிருக்காரு.